அன்பானவர்களே, இந்த நாளிலும் நாம் குருத்தோலைகளை கையில் ஏந்தியவர்களாக நம்முடைய வாழும் பகுதியிலே இருக்கும் ஜனங்கள் மத்தியிலே ஆண்டவர் இயேசுவை நாம் மெய்ப்பித்து காட்டும்படியாக நாம் செல்ல இருக்கிறோம். பாடல்களை பாடிக்கொண்டு தொடர்ந்து நாம் செல்லுவோம். மிகவும் கவனமாக இருக்க வேண்டிய நேரம். இந்த வேளை ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படியாக நாம் நம்முடைய பகுதியிலே தேவனை உயர்த்தும் வேளை.
ஓசன்னா பாடுவோம் இயேசுவின் தாசரே, உன்னதத்திலே தாவீது மைந்தனுக்கு ஓசன்னா. முன்னும் பின்னும் சாலை நகர் சின்ன பாலர் பாடினார். முன்னும் பின்னும் சாலை நகர் சின்ன பாலர் பாடினார். அன்று போல இன்று நாமும் அன்பாய் துதி பாடுவோம்.
ஓசன்னா பாடுவோம் இயேசுவின் தாசரே, உன்னதத்திலே தாவீது மைந்தனுக்கு ஓசன்னா. ஓசன்னா பாடுவோம் இயேசுவின் தாசரே, உன்னதத்திலே தாவீது மைந்தனுக்கு ஓசன்னா. முன்னும் பின்னும் சாலை நகர் சின்ன பாலர் பாடினார். முன்னும் பின்னும் சாலை நகர் சின்ன பாலர் பாடினார். அன்று போல இன்று நாமும் அன்பாய் துதி பாடுவோம். ஓசன்னா பாடுவோம் இயேசுவின் தாசரே, உன்னதத்திலே தாவீது மைந்தனுக்கு ஓசன்னா. சின்னமாரி வீதியிலேறி அன்பர் பவனி போனார். சின்னமாரி வீதியிலேறி அன்பர் பவனி போனார். இன்னும் நகரத்தில் அவர் என்றும் அரசாளுவார். ஓசன்னா பாடுவோம் இயேசுவின் தாசரே, உன்னதத்திலே தாவீது மைந்தனுக்கு ஓசன்னா. பாவமதை போக்கவும் பாவியை கை தூக்கவும், பாவமதை போக்கவும் கை தூக்கவும் பாசமுள்ள இயேசையா பவனியாக போகிறார். ஓசன்னா பாடுவோம் இயேசுவின் தாசரே, உன்னதத்திலே தாவீது மைந்தனுக்கு ஓசன்னா. பாலர்களின் கீதம் கேட்டு பாசமாக மகிழ்ந்தார். பாலர்களின் கீதம் கேட்டு பாசமாக மகிழ்ந்தார். ஜாலர் வீணையோடு பாடி நாளை முத்தி செய்குவோம். ஓசன்னா பாடுவோம் இயேசுவின் தாசரே, உன்னதத்திலே தாவீது மைந்தனுக்கு ஓசன்னா. குருத்தோலை ஞாயிற்றில் நாம் குரு பாதம் பணிவோம். குருத்தோலை ஞாயிற்றில் நாம் குரு பாதம் பணிவோம். கூடி அருள் பெற்று நாமும் திரியேகரை போற்றுவோம். ஓசன்னா பாடுவோம் இயேசுவின் தாசரே, உன்னதத்திலே தாவீது மைந்தனுக்கு ஓசன்னா. முன்னும் பின்னும் சாலேம் நகர் சின்ன பாலர் பாடினார். முன்னும் பின்னும் சாலேம் நகர் சின்ன பாலர் பாடினார். அன்று போல இன்று நாமும் அன்பாய் துதி பாடுவோம். ஓசன்னா பாடுவோம் இயேசுவின் தாசரே, உன்னதத்திலே தாவீது மைந்தனுக்கு ஓசன்னா.
தாவீதின் குமாரனுக்கு, தாவீதின் குமாரனுக்கு, எங்கள் சின்னம், எங்கள் சின்னம், இயேசு ராஜாவுக்கு, இயேசு ராஜாவுக்கு, தாவீதின் குமாரனுக்கு, தாவீதின் குமாரனுக்கு, எங்கள் சின்னம், எங்கள் கொடி, எங்கள் கொடி, இயேசு ராஜாவுக்கு, இயேசு ராஜாவுக்கு.
சிலுவை சின்னம், சிலுவை கொடி, சிலுவை கொடி.
கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, இதை போல ஒரு நாளிலே நம்முடைய அருமையான ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எருசலேமிலே பவனியாக வந்து குருத்தோலை பவனியை திருச்சபையாக நாங்கள் வந்து கொண்டிருக்கின்றோம். நீங்கள் யாராக இருந்தாலும் சரி, இந்த காலை வேளையிலே இயேசு கிறிஸ்து உங்களை அழைக்கின்றார். நீங்கள் எந்த சூழலில் இருந்தாலும் சரி, நீங்கள் எப்படிப்பட்ட நிலைமையில் இருந்தாலும் சரி, இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கும். இந்த காலை வேளையிலே இயேசுவிடத்தில் நீங்கள் ஒப்புக் கொடுக்கும் போது இயேசு கிறிஸ்து சிலுவையில் சிந்தின ரத்தம் உங்களுக்கு விடுதலை கொடுக்கும். இயேசு கிறிஸ்து சிலுவையில் சிந்தின ரத்தம் உங்களுக்கு மீட்பை கொடுக்கும். உங்களுக்கு இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் ஒரு புது வாழ்வை கொடுக்கும். இந்த காலை வேளையிலே இயேசுவை உண்மையாக நோக்கி பார்க்கிறவர்களுக்கு அவர் விடுதலை கொடுக்க ஆயத்தமாயிருக்கிறார்.
இயேசு ராஜாவுக்கு, இயேசு ராஜாவுக்கு, தாவீதின் குமாரனுக்கு, தாவீதின் குமாரனுக்கு, தாவீதின் குமாரனுக்கு, எங்கள் சின்னம், எங்கள் சின்னம், எங்கள் கொடி, இயேசு ராஜாவுக்கு, இயேசு ராஜாவுக்கு, இயேசு ராஜாவுக்கு.
இயேசு ராஜாவுக்கு, இயேசு ராஜாவுக்கு. எங்க ராஜ்யம் பரலோக ராஜ்யம், எங்க ராஜ்யம் பரலோக ராஜ்யம். இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராய் இருக்கிறார். ராஜாவுக்கு, இயேசு ராஜாவுக்கு, இயேசு ராஜாவுக்கு, இயேசு ராஜாவுக்கு, தாவீதின் குமாரனுக்கு, தாவீதின் குமாரனுக்கு, தாவீதின் குமாரனுக்கு.
இயேசு கிறிஸ்து, நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராய் இருக்கிறார்.
இயேசு கிறிஸ்து இன்றும் என்றும் மாறாதவராய் இருக்கிறார்.
இயேசு நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன்.
இயேசு நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன்.
இயேசு ராஜாவுக்கு, இயேசு ராஜாவுக்கு, தாவீதின் மைந்தனுக்கு தாவீதின் மைந்தனுக்கு, வரப்போகும் ராஜாவுக்கு, வரப்போகும் ராஜாவுக்கு.
ஜெய். ஓசன்னா, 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 ஓசன்னா.
வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் இயேசுவிடத்தில் வாருங்கள்.
வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் இயேசுவினிடத்தில் வாருங்கள்.
இயேசு உங்களுக்கு இளைப்பாறுதல் தருகிறார்.
இயேசு உங்களுக்கு இளைப்பாறுதல் தருகிறார்.
பவனி செல்கின்ற ராசா, நாம் பாடி புகழ்வோம் நேசா. பவனி செல்கின்ற ராசா, நாம் பாடி புகழ்வோம் நேசா. அவனிதனிலே மறிமேலேறி ஆனந்தம் பரமானந்தம். அவனிதனிலே மறிமேலேறி ஆனந்தம் பரமானந்தம். பவனி செல்கின்ற ராசா, நாம் பாடி புகழ்வோம் நேசா. எருசலேமின் பதியே, சூரர் கரிசனையுள்ள நிதியே. எருசலேமின் பதியே,
ஜீவனுமாய் இருக்கிறேன், ஜீவனுமாய் இருக்கிறேன்.
சூரர் கரிசனையுள்ள நிதியே. அருகில் நின்ற அனைவர் போற்றும் அரசே, எங்கள் சிரசே. அருகில் நின்ற அனைவர் போற்றும் அரசே, எங்கள் சிரசே. பவனி செல்கின்ற ராசா, நாம் பாடி புகழ்வோம் நேசா. 12 சீடர் சென்று நின்று பாங்காய் ஆடைகள் விரிக்க. 12 சீடர் சென்று நின்று பாங்காய் ஆடைகள் விரிக்க. நன்னயம் சேர்மனுவின் சேனை நாதம் கீதம் ஓத.
நன்னயம் சீர்மனுவின் சேனை நாதம் கீதம் ஓத பவனி செல்கின்ற ராசா நாம் பாடி புகழ்வோம் நேசா. குருத்தோலைகள் பிடிக்க பலர் கும்பல் கும்பலாக நடக்க, குருத்தோலைகள் பிடிக்க பலர் கும்பல் கும்பலாக நடக்க, பெருத்த தொனியாய் ஓசன்னாவென்று போற்ற மனம் தேற்ற, பெருத்த தொனியாய் ஓசன்னாவென்று போற்ற மனம்.
எங்கள் நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். நீர் எருசலேமிலே பவனியாக சென்ற அந்த நாளை நினைவு கூறும் வண்ணமாக இந்த குருத்தோலை ஞாயிற்று இரு திருச்சபையாரும் இணைந்து நாங்கள் வாழ்கின்ற பகுதியிலே சாட்சியின் பவனியாக கடந்து சென்ற ஆண்டவரே, எங்களோடு கூட நீர் வந்தீர், அதற்கு நாங்கள் நன்றி சொல்கிறோம். உம்முடைய வார்த்தையை நாங்கள் சொல்லிவிட்டு வந்திருக்கிறோம். எத்தனையோ பேருக்கு இயேசு என்கிற வார்த்தை இந்த காலையிலே, இந்த காலை வேளையிலே போய் விழுந்திருக்கும் ஆண்டவரே. ஒவ்வொருவரையும் கர்த்தர் நீர் ரட்சிக்கும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இரு திருச்சபைகளை கர்த்தருக்குள்ளாக அர்ப்பணிக்கிறோம். இரு திருச்சபையோட ஐக்கியத்தை கர்த்தர் வலுப்படுத்தும்படி நாங்கள் ஜெபிக்கின்றோம் ஆண்டவரே. இன்னும் நாங்கள் அன்பிலே கட்டப்பட்டு உமக்கு சாட்சியாக நாங்கள் வாழ கர்த்தர் உதவி செய்ய நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அற்புதங்கள் அதிசயங்கள் எங்களுடைய பகுதியில் நடக்கட்டும் ஆண்டவரே. உம்முடைய நாம மாத்திரம் மகிமைப்படட்டும். இப்பொழுது நாங்கள் கடந்து செல்கிறோம். எங்களுடைய ஆலய ஆராதனையில் உம்முடைய பிரசன்னம், உம்முடைய கிருபை வழிகாட்டுதல் எங்களோடு கூட இருக்கும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம். தொடர்ந்து காத்துக் கொள்ளும், வழிநடத்தி பலப்படுத்தும். இந்த பவனியிலே கடந்து வந்த ஒவ்வொரு பிள்ளைகளையும் அவருடைய தேவைகளை கர்த்தர் சந்தித்து ஆசீர்வதித்து நன்மையினாலே கிருபையினால் நிரப்பி அனுப்பி நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. கர்த்தர் பெரிய காரியங்கள் செய்யுங்க. உங்க நாம மாத்திரம் மகிமைப்படட்டும். தொடர்ந்து காத்துக் கொள்ளும், வழிநடத்தி பலப்படுத்தும். இயேசுவின் மூலம் கெஞ்சி மன்றாடி கேட்டுக்கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமென்.
நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கிருபை, பிதாவாகிய தேவனுடைய அன்பு, பரிசுத்த ஆவியானவருடைய இணையறாத ஐக்கியம் நம் அனைவரோடும் நம்முடைய அனைத்து குடும்பங்களிலும் நம்முடைய அனைத்து பணிகளிலும் எப்போதைக்கும் நிலைத்திருப்பதாக. ஆமென்.
ஓ தேவனுக்கு மகிமை, தூக்கி எடுத்தார், என்னை தூக்கி எடுத்தார் இயேசு. தன் கரத்தை நீட்டி ரட்சித்தாரே, ஓ தேவனுக்கு மகிமை. இயேசுவை நேசிக்கிறேன், மென்மேலும் நேசிக்கிறேன். அக்கறையில் நான் என்று அவரை என்றென்றும் வாழ்த்துவேன். அக்கறையில் நான் என்று அவரை என்றென்றும் வாழ்த்துவேன். அல்லேலூயா,
இயேசு கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, இந்த அருமையான நாளிலே, இதை போல ஒரு நாளிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எருசலேமிலே பவனியாக சென்ற அந்த குருத்தோலை ஞாயிற்றுக்கிழமையை திருச்சபையாக நாங்கள் அனுசரித்தோம். இப்பொழுது தூய பேதுரு ஆலயமும் மார்க்கு ஆலயமும் இணைந்து பவனியாக, சாட்சியின் பவனியாக நாங்கள் வசிக்கின்ற எங்கள் தெருக்களிலே அன்றைக்கு இயேசு கிறிஸ்து எப்படி சிலுவையை சுமப்பதற்கு முன்பாக தெருக்களிலே ஓசன்னா, தாவீதின் மைந்தனுக்கு ஓசன்னா என்று சொல்லி அழைத்து செல்லப்பட்டாரோ, அந்த பவனியை நினைவு கூறும் முன்பாக திருச்சபையாக நாங்கள் கடந்து சென்றோம். அந்த சாட்சியின் பவனி நிறைவு செய்து இப்பொழுது ஆலய ஆராதனைக்குள்ளாக செல்கின்றோம். கர்த்தர் நிச்சயமாக உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.